அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய எந்த விதமான பரிகாரங்கள் செஞ்சாலும் கண்டிப்பாக நம்முடைய கடன் பிரச்சனையை வந்து தீரும். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வார வாரம் செவ்வாய்க்கிழமையானால் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய எத்தனை பரிகாரங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லுவேன் அப்படின்னுட்டு. அதில் ஏதாவது ஒரு பரிகாரம் உங்களுக்கு செய்வதற்கு எளிதாக இருக்குது, இல்லை அது செய்யும் போது எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே பரிகாரத்தையே நீங்கள் இன்றைக்கி செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதாவது கல்லுப்பையும் கற்றாழையவும் பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனை எல்லாம் நீக்கிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நேற்று இரவே போட்டதற்கான காரணம், இந்த கற்றாழை செடி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்க வீட்டில் வந்து இருக்காது. நம்ம முதல் நாளே சொல்லிட்டோம் அப்படிங்கும்போது இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே அந்த செடிக்கு எங்கேயாவது பார்த்தாங்கன்னா கூட அதனுடைய கட் பண்ணிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்துக்கு செய்யலாம் இல்லையா? அதுக்காக தான் நேற்று இரவே வந்து போட்டிருந்தேன். அப்படி அவங்களால செடியை பார்க்க முடியல அப்படிங்கும்போது அந்த ஜெல்லு கடையில் வாங்கிட்டு வந்து வச்சு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கொடுக்கக்கூடியது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் மிளகு கொண்டு, கல்லுப்பு கொண்டு, துவரம்பருப்பு கொண்டு பரிகாரங்கள் நிறைய வந்து நான் போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது கூட நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இந்த பதிவை பார்த்திங்கன்னா மிக மிக சிம்பிளாகவே நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப எஃபெக்டிவ் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு ஒரே வாரத்திலே நல்ல ரிசல்ட் கொடுத்த ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்விட்ச் வேர்டு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால பெண்கள் வந்து இதை மாதவிடாய் சமயத்தில் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க செய்யலாம். மேலும் இன்னைக்கு நீங்கள் வேற யார் வீட்லையாவது கெஸ்ட்டாக போய் இருக்கீங்க, இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, இன்றைக்கி அங்கே தான் ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னாலும் அங்கேருந்தும் செய்யலாம். அதாவது எந்த இடத்துல இருந்து வேணாலும் இதை வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இது செய்வதற்கு ஒரு பெஸ்ட்டான டைம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதையுமே பயன்படுத்திக்கலாம். அதாவது இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம்னு பார்க்கும்போது செவ்வாய் ஹோரை நேரத்தை வந்து சொல்லலாம். செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் தான் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பரிகாரங்கள் செய்யலைனாலும் கூட தனியாக யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து தனியாக ஒரு பர்ஸ்லேயோ இல்லை கவர்லேயோ வச்சிங்கனாலே உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து தீரும்னு சொல்லுவாங்க.
அதனால் பரிகாரமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அதையும் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் போன வாரம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், பவர்ஃபுல்லான ஒரு நிமிடம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த நிமிடத்தில் நான் சொன்ன அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா அது சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிகாரம். அதனால் அதையும் கூட நீங்கள் சேனலில் பார்த்து செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு வந்துட்டு நமக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த துவரம்பருப்பு எடுத்துக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள்னே சொல்லலாம். மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்னும் சொல்லலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் அப்படின்னு பார்க்கும்போது துவரம்பருப்புங்க. மேலும் இதை ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம எடுத்துக்குவதன் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்பது. அதனால இந்த எண்ணிக்கையில் இந்த தானியத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதே ஒன்பது துவரம் பருப்பை கொண்டு வெவ்வேறு விதமான அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்கள் எல்லாம் நம்ம சேனல்ல நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் கூட நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ இந்த துவரம் பருப்பு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வீடியோ வந்து நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சிவப்பு நிறம் தான் பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி அட்ராக்ஷனுக்கும் இந்த சிவப்பு நிறம் தான் வந்து பெஸ்ட்டாக கருதப்படுது. மேலும் இன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால எப்படி செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் மற்றும் தானியத்தை எல்லாம் பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி அவருக்கு உரிய இந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே நம்முடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவருவோம். அதுக்காக தான் வந்து நான் சொல்கிறது. இப்போ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு அன்ரூல்டு ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் இல்லாமல், புள்ளிகளும் இல்லாமல், எந்த ஒரு கிறுக்கல்களும் இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ரூல்டு ஷீட்டு வேண்டாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மூடியோ வளையலோ இல்லை காம்பஸையோ வச்சு ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. எங்கேயுமே வந்து கேப் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இங்கே எந்த கேப்பும் இல்லாமல் இருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கையை எடுத்துட்டு வரைஞ்சாலும் சரி, ஆனால் கேப் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இப்படி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரையும் அமௌண்ட்டையும் வந்து இதில் நீங்கள் எழுதணும். இந்த இடத்துல கடன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நீங்கள் நகைக்கு அடமானம் வச்சு வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை வீட்டு கடன், வாகன கடன்னு எது மாதிரி வாங்கியிருந்தாலும் சரி, எல்லாமே வந்து கடன் தான் சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, பேங்க்கில் வாங்கியிருந்தாலும் சரி, அதையும் வந்து நீங்கள் இந்த இடத்துல கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ ஒரு பத்து லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க குமார் அப்படிங்கிறவங்க கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா குமார் அப்படின்னு போட்டுட்டு டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. கடன் சொல்லுங்கள், இருபது லட்சம் கடன் அப்படின்னு வந்து எழுதுங்க. இப்போ பேங்க்ல தான் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது பத்து லட்சம் எஸ்பிஐ பேங்க் கடன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அந்த பேரையும் அமௌண்ட்டையும் வந்து மென்ஷன் பண்ணுங்க. கடன் அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக எழுதலாம், சரிங்களா? அடுத்து கீழே வந்து நான் சொல்கிற இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து எழுதுங்க.
இதை நான் எப்படி எழுதியிருக்கனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எல்லாத்துக்குமே வந்து கேபிட்டல் லெட்டர் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரியே நான் ஸ்பேஸ் விட்டுருக்கேன் இல்லையா, ஒரு ஹைஃபன் போட்டு அதே மாதிரி தான் நீங்களும் வந்து விடணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சல், சிஏஎன் சிஇஎல் கேன்சல், ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. எலேட், இஎல்ஏடிஇ எலேட், ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. மேஜிக், எம்ஏஜிஐசி மேஜிக், அப்புறம் ஒரு சின்ன கோடு போட்டுட்டு சம்ஹவ், எஸ்ஓஎம்இ ஹெச்ஓடபிள்யூ, இதே மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இதை எழுதி முடிச்சிட்டிங்களா? இப்போ வந்துட்டு இந்த பேப்பர் அப்படியே பார்த்துட்டே ஒன்பது முறை வந்து நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை வந்து இதே போல் வந்து சொல்லுங்கள். ஒன்பது முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். சொல்லி முடிச்சுட்டு இப்போ உங்கள் கையில் ஒன்பது துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்து இதுக்குள்ளே வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு நிமிடம் வந்து அப்படியே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர அளவுக்கு பணம் கிடைக்கிற மாதிரியும், அதை வச்சு உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்கின மாதிரியும் வந்து ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்கள். அது எப்பேற்பட்ட அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நல்லா வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த பருப்பு இருக்குது இல்லையா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்றா ரெண்டாக உடச்சி வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது எறும்புகள் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே வந்துட்டு தூவி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா மணல் இருக்கிற இடமா பார்த்து போட்டுட்டீங்கன்னா அங்கே இருக்கிற புழு பூச்சிகள் வந்து சாப்பிடும். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பறவைகள் எல்லாம் வரும் அப்படின்னா நீங்கள் அங்கே கூட போட்டுடலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் இது போல் துவரம்பருப்பு தானம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய கடன் பிரச்சனை வந்து நீங்கும். நம்ம கிலோ கணக்கில் யாருக்கும் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னாலும் இந்த ஒன்பது துவரம்பருப்பு அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய இதாக தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் இது மாதிரி செய்யலாம். அதன் பிறகு இந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு விளக்குலேயோ இல்லை ஒரு மெழுகுவர்த்திலேயோ காட்டி நல்லா வந்து எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இதனுடைய சாம்பலை வெளியில் ஊதிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இல்லைன்னா thank you universe அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மேலே நம்பிக்கை இல்லைனாலும் நீங்கள் துவரம் பருப்பை வந்து வாயில்லா ஜீவன்களுக்கு உணவாக கொடுத்துருக்கீங்க. இதன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனையை வந்து சால்வ் ஆகும். அடுத்து பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. மேலும் அந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் நம்பிக்கையோட ஒன்பது முறை வந்து சொல்லியிருக்கீங்க. இதுக்கே வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் யாருக்கு எத்தனை வேலை இருந்தாலும் சரி, இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளேயோ இல்லை நான் சொன்ன அந்த செவ்வாய் ஹோரைக்குள்ளேயோ இது போல் தனியாக பணத்தையும் எடுத்து வைக்கிறதுனா எடுத்து வச்சுட்டு இந்த மெத்தடையும் வந்துட்டு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழிவாய்ப்பு நீங்கள் நம்ப முடியாதபடி திடீர்னு எங்கேயாவது இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பண வரவு ஏற்படும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம சம்ஹவ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். இங்கே இருந்தாலும் வருமானம் நீங்கள் யோசிச்ச ஒரு இடத்துல இருந்து கூட உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். ஏதாவது ஒரு அதிசயம் கண்டிப்பாக வந்து நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எப்படி செய்யணும்னு முடிவாயிடுச்சு இல்லையா? அதனால் இதை ஒரு வாட்டியாவது நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உடனடி பலனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.